எனையின்ற தந்தைக்கும் தாய்க்கும் மக்கள் இனமின்ற tamilnadu தனக்கும் என்னால் தினையளவு நலமேனும் கிடைக்குமென்றால் செத்தொழியும் நாள் எனக்கு திருநாளாகும். தமிழுக்கு என் முதல் வணக்கம். அன்பிற்கினிய மாணவ செல்வங்களே, உங்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய வகுப்பில் 12ஆம் வகுப்பு தமிழ் பாடத்தில் இயல் 7இல் கவிதை பேழையில் பத்துப்பாட்டு நூல்களுள் ஒன்றான நத்தத்தனார் எழுதிய சிறுபாணாற்றுப்படையைத்தான் இன்று நாம் பார்க்க இருக்கிறோம். மாணவ செல்வங்களே, இந்த பத்துப்பாட்டு நூல் என்பது உங்களுக்கு நன்றாக தெரியும், சங்க இலக்கிய நூலாகும். சங்க இலக்கியம் என்பது பாட்டும் தொகையும், இந்த 18 நூல்களும் தான் சங்க இலக்கியம். சங்க இலக்கியம் என்பது என்ன? பாண்டியர்கள் சங்கம் வைத்து தமிழ் வளர்த்தார்கள். அந்த சங்கத்தில் இருந்த புலவர்களால் இயற்றப்பட்ட இலக்கியம்தான் சங்க இலக்கியம். எட்டு தொகை, நற்றிணை, நல்ல குறுந்தொகை, ஐங்குறுநூறு, ஒத்த பதிற்று பத்து, ஓங்கு பரிபாடல், கற்றறிந்தார் ஏத்தும் கலியோடு அகம் புறம் என்று இத்தரத்த எட்டு தொகை. இது ஒரு பழம் பாடல். இந்த எட்டு தொகை நூல்களை நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்வதற்காக இருக்கக்கூடிய ஒரு பழம் பாடல்தான் இந்த பாடல். அதற்கு அடுத்து பத்துப்பாட்டு. முருகு பொருநாறு, பானிரண்டு முல்லை, பெருகுவள மதுரை காஞ்சி, மருவினிய கோல நெடுநல்வாடை, கோல் குறிஞ்சி பட்டினப்பாலை, கடா தொடும் பத்து. இது பத்துப்பாட்டு நூல்கள். இந்த 18 நூல்களும் தான் சங்க இலக்கியம். சங்க இலக்கியம் என்பதை திணை இலக்கியம் என்றும் மக்கள் இலக்கியம் என்றும் வீரயுக பாடல்கள் என்றும் பல்வேறு பெயர்களால் அழைப்பார்கள். மாணவ செல்வங்களே, இலக்கியத்துடைய நோக்கம் என்ன? ஒரு மனிதன் எப்படி வாழ வேண்டும், எப்படி வாழக்கூடாது என்பதை எடுத்துரைப்பது இலக்கியத்தின் நோக்கமாக இருக்கிறது. எப்படி வேண்டுமென்றாலும் வாழ்வது வாழ்க்கை அல்ல, இப்படித்தான் வாழ வேண்டும் என்பதுதான் வாழ்க்கை. மாணவ செல்வங்களே, வாழ்க்கை என்ற சொல்லை பாருங்கள். அந்த சொல்லே ஒரு வசீகரமான சொல். அந்த சொல் நான்கெழுத்து இருக்கக்கூடிய ஒரு சொல்தான் வாழ்க்கை. அந்த வாழ்க்கை என்ற சொல்லுடைய முதல் எழுத்தை பாருங்கள், வா என்கிறது. மனிதன் வாழ்வதற்கு முதலில் வர வேண்டும், அதுதான் வா. முதல் எழுத்தையும் இரண்டாம் எழுத்தையும் பாருங்கள், வாழ் என்று வருகிறது. அப்படி வந்தால் நாம் வாழ்க்கையில் வாழலாம். வாக்கை என்று வரும். அதாவது ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்க்கையில் கொடுத்த வாக்கை காப்பாற்ற வேண்டும், அதுதான் வாக்கை என்று வருகிறது. இப்படியெல்லாம் வாழ்ந்தால் நாம் வாழ்க்கையில் வெற்றி பெறலாம். அதுதான் முதல் எழுத்தையும் நான்காம் எழுத்தையும் பாருங்கள், வாகை என்று வருகிறது. வாகை என்றால் வெற்றி. ஆக மாணவ செல்வங்களே, நாம் வாழ்க்கையில் நல்ல வாழ்க்கையை நடத்துவதற்கு வாழ்க்கையை சிறப்பாக அமைத்துக் கொள்ள வேண்டும். எப்படி அமைத்துக் கொள்ள வேண்டும்? அறிவும் ஆற்றலும் அதிகாரமும் இருந்தால் மட்டும் ஒரு வாழ்க்கை உயிரோடும் உயிர்ப்போடும் இருந்து விடாது. ஆக வேற என்ன வேண்டும் என்பதை நீங்கள் நினைவில் நிறுத்திக் கொள்ள வேண்டும். அன்பும் கருணையும் இரக்கமும் கொண்டதுதான் நல்ல வாழ்க்கை. அறம்போலும் கூர்மையரேனும் மரம்போல்வர் மக்கட்பண்பு இல்லாதவர் என்றார் வள்ளுவர். ஒருவருக்கு அறம் போன்ற கூர்மையான அறிவு இருந்தாலும் அதைவிட மக்கட்பண்பு இருக்க வேண்டும். அந்த மக்கட்பண்பு இல்லாதவர் மரத்துக்கு சமமானவர் என்று வள்ளுவர் சொல்கிறார். இதை எதற்கு உங்களுக்கு சொல்கிறேன் என்றால், வாழ்க்கை என்பது பிறர்க்கு கொடுப்பதற்காக இருக்க வேண்டும், பிறரிடம் இருந்து எடுப்பதற்காக இருக்கக்கூடாது. நீங்களே நினைத்து பாருங்களேன், ஒரு மேடையில் ஒருவர் நிற்கிறார் என்றால் அவருடைய கழுத்தில் பலர் வந்து மாலைகள் அணிவிப்பார்கள், அவருடைய தோளில் துண்டை போர்த்துவார்கள். ஒருவர் கழுத்தில் மாலை அணிவித்தால் தன்னுடைய கழுத்தில் இருக்கக்கூடிய மாலையை எடுத்து அடுத்தவரிடம் கொடுத்தால்தான் இன்னொரு மாலை நம்முடைய கழுத்தை அலங்கரிக்கும். நம்மிடம் இருப்பதை நாமே வைத்துக் கொள்ளக்கூடாது, பிறரிடமும் கொடுக்க வேண்டும். பிறருக்கு கொடுத்து அவர்களையும் வாழ வைக்க வேண்டும். அதுதான் வாழ்க்கை என்பது, எடுப்பதற்கல்ல கொடுப்பதற்கு என்பதாகும். அப்ப நாம் என்ன செய்ய வேண்டும்? நம்மை சுற்றி உள்ள ஏழைகளுக்கு நம்மால் முடிந்தவரை உதவி செய்ய வேண்டும். அதை தான் வள்ளல் குணம் என்று சொல்வார்கள். மாணவ செல்வங்களே, வள்ளல்கள் என்றாலே நம்முடைய நினைவுக்கு வருபவர் தர்மரும் கர்ணனும் தான் நினைவுக்கு வருவார்கள். அவர்கள் மட்டும்தான் வள்ளலாக இருக்கிறார்களா, வேறு வள்ளல்கள் இல்லையா என்று உங்களுக்கு ஒரு சந்தேகம் எழலாம். கடையேழு வள்ளல்களை பற்றி சிறுபாணாற்றுப்படை என்னும் பத்துப்பாட்டு நூல் மிக அருமையாக சொல்கிறது. கடையேழு வள்ளல்கள் யார்? கடையேழு வள்ளல்களை பற்றி நாம் பார்ப்பதற்கு முன்பு முதல் 7 வள்ளல்களும் இடையேழு வள்ளல்களும் இருக்கிறார்கள். அவர்களையும் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். இவர்கள் மட்டுமில்லாமல் குமணன் என்று ஒரு வள்ளல் இருக்கிறார். அதாவது கர்ணன் கூட தன்னுடைய வாழ்க்கையில் சம்பாதித்த புண்ணியத்தை தான் இன்னொருவருக்கு கொடையாக கொடுப்பார். ஆனால் நம்முடைய குமணன் இருக்கிறானே, தன்னுடைய உயிரையே கொடையாக கொடுத்தவன் தான் குமணன். குமணன் நாட்டை விட்டு காட்டுக்கு செல்கிறான். தன்னுடைய நாட்டை தன்னுடைய தம்பியிடம் கொடுத்து விடுகிறான். அவனுடைய தம்பி பெயர் இளம் குமணன். அவரிடம் ஒருவர் பொருள் கேட்க செல்கிறார். அப்பொழுது அவர் ஒரு அறிவிப்பு கொடுக்கிறார். என்னுடைய அண்ணனுடைய தலையை வெட்டி வருபவனுக்கு இவ்வளவு பணம் என்று அவர் அறிவிக்கிறார். இந்த செய்தி இவர் குமணனுக்கும் காதில் விழுகிறது. இவர் காட்டில் இருக்கும்போது இவரிடம் ஒருவர் கொடை கேட்கிறார். என்னிடம் எதுவும் இல்லை, இந்த என்னுடைய இடையில் இருக்கக்கூடிய இந்த வாளை உன்னிடம் தருகிறேன், என்னுடைய தலையை வெட்டி கொண்டு என்னுடைய தம்பியிடம் கொடுத்தால் உனக்கு நிறைய பொற்காசுகளை அவன் தருவான் என்று தன்னுடைய உயிரையே கொடுத்தவன் யார் என்றால் குமணன். இப்படியாப்பட்ட வள்ளல்கள் எல்லாம் நம்முடைய நாட்டில் வாழ்ந்திருக்கிறார்கள். நம்முடைய இலக்கியங்கள் அவர்களுடைய வள்ளல் குணத்தை பதிவு செய்கின்றன. நம்முடைய சிறுபாணாற்றுப்படையில் எந்தெந்த வள்ளல்களை குறிப்பிடார்கள் என்று பார்த்தால் பேகன், பாரி, காரி,ஆய், அதிகன், நள்ளி, ஓரி இந்த 7 கடையேழு வள்ளல்களை பற்றியும் தான் இன்று நாம் பார்க்க இருக்கிறோம். அதற்கு முன்பாக மாணவ செல்வங்களே, இந்த சிறுபாணாற்று படையை பற்றி நீங்கள் கொஞ்சம் தெரிந்து கொள்ள வேண்டும். சிறுபாணாற்று படை என்பது பத்துப்பாட்டு நூல்களுள் ஒன்று. மூன்றாவதாக இருக்கக்கூடிய நூல். பத்துப்பாட்டு நூல்களுள் ஆற்றுப்படை நூல்கள் 5. அதில் ஆற்றுப்படை என்று முடியக்கூடிய நூல்கள் 4. அதில் மூன்றாவதாக இருப்பதுதான் இந்த சிறுபாணாற்றுப்படை. 269 அடிகளை உடையது இந்த சிறுபாணாற்றுப்படை. இந்த சிறுபாணாற்றுப்படையுடைய பாட்டுடை தலைவன் ஓய்மா நாட்டு நல்லியக்கோடன். சிறுபாணாற்றுப்படையை எழுதியவர் நல்லூர் நத்தத்தனார். இந்த ஓய்மா நாடு என்பது இப்பொழுது இருக்கக்கூடிய திண்டிவனம் பகுதியை தான் குறிக்கிறது. இந்த நூலை இயற்றிய நல்லூர் நத்தத்தனார், நத்தத்தனார் என்பது அவருடைய பெயர், நல்லூர் என்பது அவருடைய ஊர் பெயர். சென்னையிலிருந்து புதுச்சேரிக்கு செல்லக்கூடிய வழியில் நல்லூர் என்ற ஊர் இன்றும் இருக்கிறது. அங்கு பிறந்த நத்தத்தனார் தான் இந்த சிறுபாணாற்றுப்படையை இயற்றியிருக்கிறார். மாணவ செல்வங்களே, சிறு பாணன் ஆற்றுப்படை, அதான் சிறுபாணாற்றுப்படை. ஆற்றுப்படை என்ற சொல்லை பார்ப்போம். ஆறு என்றால் வழி, ஆற்றுப்படை என்றால் வழிப்படுத்துதல். இன்னின இடத்திற்கு இன்னின இடத்தில் இருப்பவரை நீங்கள் சந்தித்தால் உங்களுக்கு இன்னின பொருள்கள் கிடைக்கும் என்று ஆற்றுப்படுத்துவது, வழிப்படுத்துவதுதான் ஆற்றுப்படை. இந்த ஆறு என்ற சொல்லை நீங்கள் பாருங்கள். ஆறு என்ற சொல் வழி என்ற ஒரு பொருளையும், ஆறு என்ற எண்ணிக்கையையும், ஓடக்கூடிய ஆற்றையும் குறிக்கக்கூடிய பல பொருளை தரக்கூடிய ஒரு சொல்லாக இருப்பதுதான் ஆறு. ஆனால் இங்கு நாம் ஆறு என்ற சொல்லை வழிப்படுத்துதல், வழி என்ற பொருளில்தான் பார்க்க இருக்கிறோம். ஒரு பாணன் நல்லியக்கோடன் என்னும் மன்னனை சந்தித்து அவனிடம் தனக்கு தேவையான பொருளை வாங்கி வருகிறான். வாங்கி வரும்பொழுது தன்னை போன்று ஏழ்மையில் இருக்கக்கூடிய மற்றொரு புலவனுக்கு இவரிடம் செல்லுங்கள், இந்த வழியாக செல்லுங்கள், உங்களுக்கு இன்னென்ன பொருள் கிடைக்கும் என்று ஆற்றுப்படுத்துகிறான். அதுதான் ஆற்றுப்படை, சிறுபாணாற்றுப்படை. அதை பற்றி தான் இப்பொழுது நாம் பார்க்க இருக்கிறோம். மாணவ செல்வங்களே, முதன் முதலாக நமக்கு பேகன் என்ற வள்ளலை பற்றி ஒரு பாடல் இடம்பெற்றிருக்கிறது. பேகனுடைய வள்ளல் தன்மையை இப்பொழுது நாம் பார்ப்போம். வானம் வாய்த்த வளமலை கவான் காண மஞ்சைக்கு கலிங்கம் நல்கிய அருந்திரள் அணங்கின் ஆவியர் பெருமகன் பெருங்கல் நாடன் பேகனும். இதுதான் பாடல். பாடலை நன்றாக பாருங்கள். வானம் வாய்த்த வளமலை கவான் காண மஞ்சைக்கு கலிங்கம் நல்கிய அருந்திரள் அணங்கின் ஆவியர் பெருமகன் பெருங்கல் நாடன் பேகனும். பேகன் என்ற அந்த கடையெழு வள்ளல்களுள் ஒருவனான அவனுடைய கொடைத்தன்மை என்ன? இது உங்களுக்கு அனைவருக்கும் தெரிந்த ஒன்றுதான். அதாவது பருவம் பொய்க்காமல் மழை பொழிந்து கொண்டிருக்கிறது அந்த மலை சாரலில். பேகன் ஒரு முறை மலையளம் காண செல்கிறான். சென்றுவிட்டு வரும்பொழுது மேகம் குளிர்ச்சியாக இருக்கிறது. அந்த குளிர்ச்சியாக இருக்கக்கூடிய மேகத்தை பார்த்து மயிலானது தன்னுடைய தோகையை விரித்து ஆடுகிறது. அதை பார்த்த பேகனுக்கு குளிரில் மயில் நடுங்குகிறது என்று எண்ணி தான் போர்த்தியிருந்த அந்த ஆடையை அந்த மயிலுக்கு கொடுத்தவன் தான் பேகன். காண மஞ்சை, மஞ்சை என்றால் மயில், காட்டு மயிலுக்கு போர்வையை கொடுத்தவன் தான் பேகன். மாணவ செல்வங்களே, இங்கு நீங்கள் ஒன்றை சிந்தித்து பார்க்கலாம். மயிலுக்கு நாம் போர்வையை தருகிறோமே, அது கீழே விழுந்து விட்டால் அது திரும்பவும் மேலே எடுத்து அது போர்த்தி கொள்ளுமா என்ற சந்தேகங்கள் எல்லாம் அறிவுபூர்வமாக நீங்கள் சிந்திக்கலாம். இங்கு அறிவு என்பதை விட உணர்வுபூர்வமாக நாம் சிந்திக்க வேண்டும். இதைத்தான் கொடை மடம் என்று சொல்வார்கள். கொடுக்கும் போது அவன் மடையனாக இருப்பான். புறநானூற்றிலே பரணர் ஒரு பாடல் எழுதியிருப்பார். பேகன் என்பவன் கொடை மடமாக இருப்பான், ஆனால் படை மடமாக அவன் இருக்க மாட்டான். கொடுப்பதில் அவன் மடையனாக இருப்பான், அதே நேரத்தில் படையெடுத்து செல்லும் பொழுது அவன் மடையனாக இருக்க மாட்டான் என்று புறநானூற்றிலே பரணர் இந்த பேகனை பற்றி ஒரு பாடல் இயற்றியிருப்பார். நம் பாடப்பகுதியில் இந்த காட்டு மயிலுக்கு போர்வை கொடுத்த பேகனை பற்றி தான் முதல் பாடல் அமைந்திருக்கிறது. பருவம் தவறாமல் மழை பொழியக்கூடிய காட்டு பகுதியில் மேகத்தின் குளிர்ச்சியை கண்டு மயிலானது தன்னுடைய அழகிய தோகையை விரித்து ஆடுகிறது. அந்த மயில் குளிரில் நடுங்குகிறதோ என்று உணர்வுவயப்பட்டு அந்த அகிரிணை பொருளாகிய மயிலுக்கும் இறக்கப்பட்டு தான் போர்த்தி இருந்த அந்த ஆடையை மயிலுக்கு கொடுத்தவன் தான் பேகன். மாணவ செல்வங்களே, அடுத்ததாக நாம் பார்க்க இருப்பது பாரி. பாரியை பற்றி உங்கள் அனைவருக்கும் தெரியும். பாரியும் கடையெழு வள்ளல்களில் ஒருவன். பாரியை பற்றி உங்களுக்கு என்ன தெரியும்? முல்லைக்கு தேர் கொடுத்தவன் பாரி என்பது இந்த பாரில் உள்ள அனைவருக்கும் தெரியும். அவர்தான் நம்முடைய பாரி. அவரை பற்றி இப்பொழுது நாம் பார்ப்போம். மாணவ செல்வங்களே, பாடலை சொல்கிறேன் பாருங்கள். சுரும்பு உண நறுவி உரைக்கும் நாக நெடுவழி சிறுவி முல்லைக்கு பெருந்தேர் நல்கிய பிறங்குவெல் அருவி வீழும் சாரல் பரம்பின் கோமான் பாரியும் என்று இந்த பாடல். அதாவது பாரி என்ன செய்கிறார் அப்படின்னா, சுரும்பு உண, சுரும்பு என்பது இங்கு அதாவது வண்டு, உண என்பது உண்ண என்ற சொல்லிலுடைய விகாரம். அதாவது நறுவி முல்லை, வி என்றால் மலர், ஓரெழுத்து ஒரு மொழி. அதாவது ஒரு வாசனை வீசக்கூடிய மலரில் சொட்டக்கூடிய தேனை அருந்துகிறது ஒரு வண்டு. வழியில் யார் செல்கிறார் என்றால் பாரி செல்கிறான். எதில் செல்கிறான் என்றால் பெரும் தேரில் அவன் செல்கிறான். அவன் செல்லக்கூடிய பாதை எப்படி இருக்கிறது என்றால் பிறங்கு வெல் வீழ் அருவி, வெள்ளையாக தண்ணீர் ஓடக்கூடிய அருவி அந்த மலை சாரலில் ஓடிக்கொண்டிருக்கிறது. அங்கே இருக்கக்கூடிய பூக்கள் வாசனை வீசுகிறது. அந்த பூக்களிலிருந்து தேன் சொட்டுகிறது. அந்த தேனை உண்ண வண்டு அங்கு காத்திருக்கிறது. அந்த வழியாக செல்லும் போது ஒரு முல்லை கொடி தான் படருவதற்கு எந்த இடமும் இல்லாமல் வாடி கிடக்கிறது. வள்ளலார் சொல்வாரே, வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என்று. அப்படி வாடி கிடக்கக்கூடிய அந்த பயிருக்கு தான் சென்ற தேரையே கொடுத்தவன் தான் பாரி. மாணவ செல்வங்களே, நீங்கள் நினைத்திருக்கலாம், ஏன் தேரை கொடுக்க வேண்டும், இந்த இடத்தில் ஒரு கம்பை அங்கே நட்டு வைத்திருக்க கூடாதா, அதற்காக ஒரு பெரிய தேரையே கொடுக்க வேண்டுமா என்றெல்லாம் நீங்கள் நினைக்கலாம். இதுவும் என்னவென்றால் அகிரிணை உயிராக இருக்கக்கூடிய ஒரு முல்லை கொடிக்கும் தன்னுடைய பெரிய தேரையே கொடுக்கக்கூடிய அளவிற்கு பெரிய மனம் படைத்தவன், விரிந்த மனம் படைத்தவன் தான் நம்முடைய பாரி என்னும் வள்ளல். அதனால்தான் இந்த பாரியை பற்றி புறநானூற்றில் ஒரு அருமையான பாடல் இருக்கிறது. பாரி பாரி என்று பல ஏத்தி ஒருவர் புகழ்வர் சென்னா புலவர், பாரியும் ஒருவன் அல்லன் மாரியும் உண்டு ஈண்டு இங்கு உலகு புறப்பதுவே என்று ஒரு பாடல். என்னப்பா எப்ப பார்த்தாலும் பாரி பாரி பாரின்னு பொழுது பேசிட்டே இருக்கீங்க, பாரியை விட உதவி செய்யக்கூடிய மாரியும் உண்டு, மாரி என்றால் மழை, மழையும் உண்டு என்று வஞ்ச புகழ்ச்சேனியில் இப்பாடல் அமைந்திருக்கும். பார்ப்போற்றும் வள்ளலாக பாரி இருந்தான். அந்த பாரியை பற்றி தான் இரண்டாவது பாடலாக சிறுபாணாற்று படையில் இங்கு நமக்கு இடம்பெற்றிருக்கிறது. மாணவ செல்வங்களே, அடுத்ததாக நாம் பார்க்க இருக்கக்கூடிய வள்ளல் காரி. காரியை பற்றி பார்ப்போம். பாடலை பாருங்கள். கரங்குமணி வால் உலை புரவியோடு வையகம் மருள ஈர நல்மொழி இரவலர்க்கு ஈந்த அழல் திகழ்ந்து இமைக்கும் அஞ்சுவரு நெடுவேல் கடல் தொடி தடக்கை காரியும் அப்படின்னு ஒரு பாடல் இடம்பெற்றிருக்கிறது. மாணவ செல்வங்களே, அந்த பாடலுடைய பொருளை பாருங்கள். இரண்டாவது வரியில் இருக்கக்கூடிய வையகம் மருள, வையகம் என்றால் உலகம், உலகமே வியக்கும்படி கரங்கு மணி, அதாவது சொல்றாரு உலகமே வியக்கும்படி வள்ளல் தன்மையில் உயர்ந்தவனாக இருக்கக்கூடியவன் காரி. அந்த காரி எப்படிப்பட்டவன் என்றால் கரங்கு மணி. கரங்கு மணி என்றால் ஒளி எழுப்பக்கூடிய மணியையும் வால் உலை புறவியோடு, வால் உலை புறவி, புறவினா உங்களுக்கு தெரியும் குதிரை. அந்த குதிரையுடைய பிடரி எப்படி இருக்கும்? வெள்ளையா இருக்கும். வெள்ளை முடிய உடையதான் அந்த குதிரையுடைய பிடரி. அப்போ அதாவது என்ன சொல்றாருன்னா ஒலிக்கக்கூடிய மணியையும் வெள்ளை பிடரியுடன் இருக்கக்கூடிய குதிரைகளையும் யாருக்கு? தன்னை தேடி வரக்கூடியவருக்கு வழங்கக்கூடியவன் காரி. குதிரையை வழங்கக்கூடியவன் காரி. குதிரை மட்டுமல்லாமல் ஈர நல்மொழி இரவலர்க்கு இந்த ஈர நல்மொழி, ஈரம்னா ஈரம், அன்பான மொழிகளை பேசக்கூடியவன் காரி. தன்னை தேடி வரக்கூடிய இரவலர்களுக்கு குதிரையையும் நல்ல சொற்களையும் வாரி வழங்கக்கூடியவன் தான் நம்முடைய காரி. அவன் அகல் திகழ்ந்து இமைக்கும் அஞ்சுவரு நெடுவேல் கடல் தொடி தடக்கை காரியும். அதாவது வீரமானவன், நெடிய வேலை கையில் வைத்திருக்கக்கூடியவன், போரில் ஈடுபடும் போது நீண்ட கைகளை உடையவன் தான் நம்முடைய காரி என்று இப்பாடலில் காரியின் கொடைத்தன்மையை நல்லூர் நத்தத்தனார் அழகாக சொல்கிறார். தன்னை தேடி வருபவர்களுக்கு குதிரையையும் நல்ல சொற்களையும் வழங்கக்கூடியவன் காரி என்று. மாணவ செல்வங்களே, நான்காவது வள்ளலாக ஆய் என்ற வள்ளலை நாம் பார்ப்போம். நிழல் திகழ் நீலம் நாகம் நல்கிய கலிங்கம் ஆலமர் செல்வர்க்கு அமர்ந்தனன் கொடுத்த சாவம் தாங்கிய சாந்து புலர் திணித்தோல் ஆர்வ நன்மொழி ஆயும் என்ற பாடல் இருக்கிறது. இதில் ஆய் என்ற வள்ளலுடைய கொடைத்தன்மையை இப்பாடல் குறிப்பிடுகிறது. அதாவது ஒளிமிக்க நீல மணியையும், நாகம் என்றால் உங்களுக்கு தெரியும் பாம்பு, பாம்புடைய ஆடையையும், ஆள் அமர், ஆள் என்றால் ஆலமரம், ஆலமரத்திற்கு கீழே அமர்ந்திருக்கும் இறைவனுக்கு சிவபெருமானுக்கு கொடுத்தவன் தான் ஆய் என்ற வள்ளல். அந்த ஆய் என்ற வள்ளல் வேலையும் சந்தனம் பூசிய மார்பையும் உடையவன் தான் ஆய் என்னும் வள்ளல். அவனுடைய கொடைத்தன்மைத்தான் இப்பாடல் நமக்கு சுட்டிக்காட்டுகிறது. ஆய் என்ற வள்ளலுடைய வல்லன்மைத்தன்மை என்ன என்றால் நீல மணிகளையும் நாகம் கொடுத்த ஆடையையும் இறைவனுக்கு கொடுத்து தன்னுடைய வள்ளல் தன்மையை காட்டியவன் தான் ஆய் என்ற வள்ளல். அடுத்ததாக மாணவ செல்வங்களே, அதிகன் அதியமான் என்ற வள்ளலை பற்றி பார்ப்போம். இவரை பற்றி ஏற்கனவே நீங்கள் நிறையாக படித்திருப்பீர்கள். தமிழ் கிழவி, தமிழ் தாய் என்று சொல்வோமே, அவ்வை. அவ்வைக்கு அரிய நெல்லிக்கனியை கொடுத்தவன் தான் அதியமான். பாடலை பாருங்கள். மால் வரை கழம்பூஞ்சாரல் கவினிய நெல்லி அமிழ்து விளை தீங்கனி அவ்வைக்கு ஈந்த உறவு சினம் கனலும் ஒளித்திகழ் நெடுவேல் அரவுகடல் தானை அதிகனும் என்று ஒரு பாடல் இருக்கிறது. அதாவது மால் வரை, வரை என்றால் மலை, மால் என்றால் நீண்ட நீண்ட பெரிய மலை, அந்த சாரலில் கமழ் பூஞ்சாரல் கவினிய நெல்லி, ஒரு அழகான மலைச்சரிவு, அங்கே வந்து நிறைய பூக்கள் இருக்கிறது, அங்கே ஒரு மரம் இருக்கிறது, அங்கே என்ன மரம் இருக்கிறதுனால் ஒரு நெல்லி மரம் இருக்கிறது. அந்த நெல்லி மரமானது ஒரு அருமையான அமிர்தம் போன்று நீண்ட நாள் உயிர் வாழக்கூடிய கனிகளை தரக்கூடிய நெல்லி மரம். அந்த நெல்லிக்கனி அதியமானுக்கு கிடைக்கிறது. அதியமான் நினைக்கிறான், இந்த நெல்லிக்கனியை நாம் உண்டால் நீண்ட நாள் உயிர் வாழலாம், ஆனால் அதே நேரத்தில் அவ்வையிடம் கொடுத்தால் அவர் இன்னும் நீண்ட நாள் உயிர் வாழ்வார், அவர் இருந்தால் தமிழ் இன்றும் என்றும் வாழும், எனக்கு வேண்டாம் அவ்வைக்கு கொடுக்கிறேன் என்று அரிய நீண்ட உயிரை கொடுக்கக்கூடிய நெல்லிக்கனியை கூட தான் உண்ணாமல் ஒரு தமிழ் புலவர் உண்ணட்டும், அதனால் தமிழ் வாழட்டும் என்று கொடுத்தவன்தான் நீண்ட படைகளை உடைய யாரு? அதியமான் என்னும் வள்ளல். மாணவ செல்வங்களே, அடுத்த வள்ளலாக நாம் பார்க்க இருப்பவர் நள்ளி. நள்ளி என்ற வள்ளலை பற்றி நாம் பார்ப்போம். கரவாது நட்டோர் உவப்ப நடைப்பரிகாரம் முட்டாது கொடுத்த முனைவிலங்கு தடக்கை துளிமழை பொழியும் வலித்துஞ்சி நெடுங்கோட்டு நளிமலை நாடன் நல்லியும் என்று நல்லியை பற்றி பாடல் இருக்கிறது. நல்லி என்பவன் கொடைத்தன்மை உடையவன் என்றால் இரவர்களுக்கு வேண்டிய பொருள்களை அதிகமாக வழங்கக்கூடியவன். அதாவது சொல்றாரு, கரப்பாது, கரத்தல் என்ற மறைத்தல், மறைக்காமல் தன்னிடம் என்ன வேண்டும் என்று கேட்கிறார்களோ அவர்களுக்கு கேட்டதை கொடுப்பவன் நல்லி என்னும் வள்ளல். அது மட்டுமில்லாமல் அவர்களுடைய துன்பத்தை போக்கக்கூடியவன் நல்லி. அவனுடைய நாடு எப்படியாப்பட்ட நாடு? மலைவளம் உடைய நாடு. அதாவது ஈரக்காற்று மலையில் தங்கி ஒரு வளமையான செழுமையான நாட்டை கொண்ட நல்லி என்னும் வள்ளல் தன்னிடம் மறைக்காமல் யாருக்கு என்ன வேண்டும் என்று கேட்கிறார்களோ அவர்களுக்கு கேட்டதை கொடுப்பவன் தான் நல்லி என்னும் வள்ளல். மாணவ செல்வங்களே, அடுத்ததாக நாம் ஓரி என்ற வள்ளலை பற்றி பார்ப்போம். நலிசினை நரும்போது கஞலிய நாகுமுதிர் நாகத்து குறும்புரை நல்நாடு கோடியார்க்கு ஈந்த காரி குதிரை காரியோடு மலைந்த ஓரி குதிரை ஓரியும் என்று ஒரு பாடல். அதாவது என்ன சொல்றார் அப்படின்னா, செறிவான கிளைகளில் மனம் வீசும் மலர்கள் நிறைந்த சுரப்புன்னை மரங்கள் சூழ்ந்த சிறிய மலைநாட்டை கூத்தருக்கு பரிசாக வழங்கியவன் ஓரி என்னும் வள்ளல். இவன் காரி என்னும் வலிமை மிக்க குதிரையை கொண்ட காரி என்பவனை எதிர்த்து அஞ்சாமல் போரிட்டவன். ஓரி என்னும் வலிமை மிக்க குதிரையை தன்னிடத்தில் கொண்டவன்தான் இந்த ஓரி என்னும் வள்ளல். மாணவ செல்வங்களே, இவனை வல்வில் ஓரி என்று சொல்வார்கள். அதாவது வில் ஆற்றலில் வலிமை மிக்கவன். இவன் மலையில் நின்று கொண்டு வில்லை எய்தினான். அந்த வில்லானது ஒரு பெரிய யானையை துளைத்தது. யானையை துளைத்துவிட்டு அதற்கு அடுத்ததாக ஒரு பெரிய புலியை துளைத்தது. பானை போன்று தலையை கொண்ட அடுத்ததாக இருந்த பன்றியை துளைத்தது. அதற்கு பிறகு ஒரு மர பொந்தில் இருந்த உடும்பை துளைத்தது. இப்படியாக வில் ஆற்றலில் பேறு பெற்றவன்தான் வல்வில் ஓரி. ராமாயணத்திலே நம்முடைய ராமரை சொல்வார்களே, வில் வித்தையில் புகழ் பெற்றவன். தாடகை என்னும் அரக்கியை அவள் மார்பில் அம்பெய்துவான். அந்த அம்பானது அவர் மார்பில் பட்டு, அடுத்து மலையில் பட்டு, அடுத்து மரத்தில் பட்டு என்று சொல்வார்கள். அப்படி அம்பு எய்தவன் ராமன். அவனை போன்று அம்பு எய்தவன் தான் இந்த வல்வில் ஓரி. இந்த ஓரியானவன் காரி என்ற பெயரையும் காரி என்ற குதிரையையும் கொண்ட காரியை வென்றவன் ஓரி என்று இந்த கடையெழு வள்ளல்களுடைய வள்ளல் தன்மையை சிறுபாணாற்றுப்படை அழகாக சொல்கிறது. அடுத்ததாக நிறைவாக ஒரு பாடல். என ஆங்கு எழு சமம் கடந்த எழுவுறல் திணித்தோல் எழுவர் பூண்ட ஈகை சென்னுகம் விரிகடல் வேலி வியலகம் விளங்க ஒருத்தான் தங்கிய உரனுடை நோந்தால் என்று ஒரு பாடல். இந்த பாடல் நல்லியக்கோடனை பற்றிய பாடல். இது மனப்பாட பாடல். மாணவ செல்வங்களே, இந்த பாடலை நீங்கள் நன்றாக படித்துக் கொள்ள வேண்டும். வினாக்களில் கேட்கப்படும். பாடலை மீண்டும் ஒரு முறை உங்களுக்கு படித்து காட்டுகிறேன். என ஆங்கு எழு சமம் கடந்த எழு உரல் திணித்தோல் எழுவர் பூண்ட ஈகை சென்னுகம் விரிகடல் வேலி வியலகம் விளங்க ஒருத்தான் தாங்கிய உரனுடை நோந்தால் அப்படின்னு ஒரு பாடல். என்ன சொல்றாங்கன்னா, இதற்கு முன்பாக இருந்தவர்கள் இந்த ஈகை என்னும் பாரத்தை சுமர்ந்தார்கள். அந்த ஈகை என்னும் பாரத்தை கடலால் சூழப்பட்ட இந்த உலகத்தில் நான் ஒருவனாக இருந்து தாங்கி இந்த மக்களுக்கு உதவி செய்கிறேன் என்ற பொருளில் என்ற அந்த தன்மையில் இப்பாடல் அமைந்திருக்கிறது. இப்பாடலை மாணவ செல்வங்களே நீங்கள் உங்கள் மனதில் பதிய வைத்துக் கொண்டால் முழுமையான மதிப்பெண்களை பெற முடியும். மாணவ செல்வங்களே, இந்த சிறுபாணாற்றுப்படையில் உள்ள இலக்கண பகுதிகளை பார்ப்போம். முதலாவதாக புணர்ச்சி விதியை பார்ப்போம்.
முதலில் இருக்கக்கூடிய சொல் நன்மொழி. இந்த நன்மொழி என்ற சொல்லை நன்மை கூட்டல் மொழி என்று பிரிப்போம். பிரிக்கும் பொழுதே உங்களுக்கு தெரிகிறது இது பண்பு பெயர் புணர்ச்சி என்று. நன்மை பண்பு பெயர் புணர்ச்சி. இந்த சொல்லுக்கு புணர்ச்சி விதி ஈறு போதல். ஈறு என்றால் உங்களுக்கு தெரியும், நிலைமொழியின் கடைசி எழுத்துதான் ஈறு. ஈறு போதல் என்ற ஒரே விதி மட்டும்தான் இந்த சொல்லுக்கு வருகிறது. ஈறு போதல் என்னும் விதியின்படி மை கெட்டுவிடுகிறது. பிறகு அங்கு இருப்பது நன், இங்கே இருப்பது மொழி, நன்மொழி என்று வருகிறது. மாணவ செல்வங்களே, நன்மொழி என்ற சொல்லை நன்மை கூட்டல் மொழி என்று பிரிப்போம். ஈறுபோதல் என்னும் விதிப்படி நிலைமொழியின் ஈற்றிலுள்ள மை என்னும் எழுத்து கெட்டு நன்மொழி என்று ஆகிறது. அடுத்ததாக உரனுடை என்ற சொல்லை பார்ப்போம். உரனுடை என்ற சொல்லை உரன் கூட்டல் உடை என்று பிரிப்போம். நிலைமொழியின் ஈற்றெழுத்து உடல் எழுத்தாக, அதாவது மெய்யெழுத்தாக இருக்கிறது. வருமொழி உயிரெழுத்தாக இருக்கிறது. நிலைமொழியின் கடைசி எழுத்து உடலாக இருந்து வருமொழியின் முதலெழுத்து உயிராக இருந்தால் விதி உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே என்னும் விதியாகும். ஆக உரன் என்னும் நிலைமொழியில் கடைசியாக உள்ள இன் என்ற எழுத்தும் உடை என்ற வருமொழியின் முதலெழுத்தாக உள்ள உ என்ற எழுத்தும் சேர்ந்து இன் கூட்டல் உ நு என்றாகி உரனுடை என்றாகிறது. அன்பிற்கினிய மாணவ செல்வங்களே, அடுத்ததாக நாம் பார்க்க இருப்பது இலக்கண குறிப்பு. இந்த இலக்கண குறிப்பில் முதலில் நாம் பார்க்க இருப்பது பெயரெச்சம். பெயரை கொண்டு முடியும் எச்சம் பெயரெச்சம், வினையை கொண்டு முடியும் எச்சம் வினையெச்சம். எச்சம் என்பது ஒரு சொல் முற்று பெறாமல் இருப்பதுதான் எச்சம். நமக்கு இந்த பாடலில் இடம்பெறக்கூடிய பெயரெச்ச சொற்கள் வாய்த்த, உவப்ப, கொடுத்த, ஈந்த இவையெல்லாம் பெயரெச்ச சொற்கள். இதை நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். அடுத்ததாக கவான் என்ற ஒரு சொல் இருக்கிறது. இந்த கவான் என்ற சொல் செய்யுளிசை அளபடையாகும். அளபடை என்றால் நீண்டு ஒலித்தலாகும். அந்த அளபடை இரண்டு வகைப்படும்: உயிரளப்படை, ஒற்றளப்படை. உயிரளப்படை மூன்று வகைப்படும்: செய்யுளிசை, சொல்லிசை, இன்னிசை. மாணவ செல்வங்களே, இதில் வள்ளல்கள் என்பவர்கள் மக்களுக்கு மட்டுமல்லாமல் உயர்திணைக்கு மட்டுமல்லாமல் அகிரிணைக்கும் இறங்கக்கூடியவர்களாக, இறக்கப்படக்கூடியவர்களாக இருந்தார்கள். கலைஞர்களை போற்றினார்கள், இரவலர்களுக்கு ஓம்பினார்கள். அவருடைய வள்ளல் தன்மை இவ்வாறாக இருக்கிறது. மாணவ செல்வங்களே, நீங்கும் உங்களால் முடிந்தவரை பிறருக்கு உதவி செய்யுங்கள். இந்த நேரத்தில் உங்களுக்கு நான் சொல்வது, நீங்கள் இரக்கம் உடையவர்களாக இருக்க வேண்டும், அன்பு உள்ளவர்களாக இருக்க வேண்டும், கருணை உள்ளம் படைத்தவர்களாக இருக்க வேண்டும். உங்கள் பகுதியில் இந்த கடையெழு வள்ளல்களை போன்று யாராவது ஏழைகளுக்கு உதவி செய்திருக்கிறார்களா? மழை காலத்தில், நோய் தொற்று காலத்தில் பிறருக்கு அவர்கள் எப்படியெல்லாம் உதவி செய்தார்கள் என்பதை ஒரு கட்டுரையாக எழுதி வாருங்கள். மாணவ செல்வங்களே, இந்த சிறுபாணாற்று படையில் இடம்பெறக்கூடிய கடையெழு வள்ளல்களை பற்றி நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். கேள்வி கேட்டால் மிக சிறப்பாக எழுதுங்கள். முழுமையான மதிப்பெண்கள் நீங்கள் பெற்று நீங்கள் நலமாகவும் வளமாகவும் வாழ உங்களை வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.